கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Devasahayam Pillai. இவரின் காலம் 1712 முதல் 1752 முடிய. இவருடைய நாடு இந்தியா, தரிசன பூமி இந்தியா. காற்றடி மலை தமிழ்நாட்டில் ஆரல்வாய் மொழி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நாள்தோறும் அவ்விடத்தை தரிசனம் செய்வோர் எண்ணற்றோர். அவ்விடத்தில் அப்படி என்னதான் சிறப்பு? கண்டவர் வியக்கும் காட்சிகள், அண்டியவர் அதிசயிக்கும் செய்திகள். ஆம், இந்தியாவில் புனிதர் தோமாவிற்கு பின் இரத்த சாட்சியான வேத சாட்சி Devasahayam Pillai தன் உடலை கிறிஸ்துவிற்கு காணிக்கையாக கொடுத்த இடம். Devasahayam Pillai வைதிக இந்து குடும்பத்தில் பிறந்தார். சாஸ்திரங்களில் முறைப்படி வளர்க்கப்பட்டார். தனது 28ஆம் வயதில் அரசு அதிகாரியாக மன்னரால் நியமிக்கப்பட்டார். மன்னரின் தலைமை தளபதியான டினலாய் மூலம் கிறிஸ்துவின் அன்பை பற்றி அறிந்து கொண்டார். அன்று முதல் கிறிஸ்துவின் தொண்டரானார். 4 ஆண்டுகளுக்கு பின்னர் மதமாறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். கிறிஸ்துவை மறுதலிக்கும்படி பலமுறை எச்சரிக்கப்பட்டார். ஆனால் Devasahayam பிள்ளையோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகுவதில்லை என மன உறுதியுடன் காணப்பட்டார். 3 ஆண்டுகள் கடும் சித்திரவதைக்குள் தள்ளப்பட்டார். சிறைவாசத்திற்குள் அடைக்கப்பட்டார். எருமை மாட்டின் மீது ஏற்றி ஊர்வலமாக கொண்டு போகப்பட்டார். சூறை முள் கொண்டு அடிக்கப்பட்டார். சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளானார். எத்தனையோ கொடுமைகள். ஆனால் Devasahayam பிள்ளையின் விசுவாசத்தை அவைகளால் அசைக்க முடியவில்லை. இறுதியில் 1752ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் போர் வீரர்களின் குண்டுகளுக்கு பலியாகி பலரின் விசுவாசத்தை உயிர் பெறச் செய்தார். இன்றும் காற்றடி மலை அவர் புகழை அனைவருக்கும் பறைசாற்றுகின்றது. பிரியமானவர்களே, இவ்வுலக வாழ்வுக்கு பின்பும் இயேசுவுக்கு சாட்சி பகர உம்மால் முடியுமா? Devasahayam Pillai விதமாகச் சொல்கிறார். இயேசுவின் மேல் கொண்ட உன்னதமான நம்பிக்கையின் வீரனாக அவருக்காக மடிய நான் தயார். பிரியமானவர்களே, இந்த Devasahayam Pillai ஒரு சிறந்த படிப்பாளி, ஞானவான். இவர் அரசர் மாளிகையில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அங்கே நண்பர் மூலமாக இயேசுவின் அன்பை அறிந்து கொள்கின்றார். தன் வாழ்வில் இதுவரைக்கு தான் கண்டுகொண்ட காரியங்கள், தான் கற்றுக்கொண்ட காரியங்கள் இவையெல்லாம் மெய்யல்ல, இயேசு மாத்திரமே மெய்யானவர் என்பதை உறுதிபட அவர் விளங்கிக் கொண்டார். அதன் காரணமாக இயேசுவை இறுக பிடித்து கொண்டார். இயேசுவோடு கூட நடக்க, இயேசுவோடு கூட சஞ்சரிக்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இதை கண்ட அரசாங்கம் அவரை சிறைபிடித்தது. மதம் மாறினதற்காக சிறையில் அடைத்தனர், உபத்திரப்படுத்தினர், வேதனைப்படுத்தினர், சஞ்சலப்படுத்தினர். ஆனால் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து அவரை ஒருவரும் பிரிக்க முடியவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல இயேசுவின் அன்பு அவரை இறுக தழுவிக்கொண்டது. பிரியமானவர்களே, இன்று நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சி பகர்கிறோமா? நம்முடைய முன்னோர்கள் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக அவர்கள் திகழ்ந்தார்கள். அதன் நிமித்தமாக இன்று நம்முடைய தலைமுறைகள் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தில் செழித்து வளர்ந்திருக்கிறோம். இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்குள் நிறைந்திருக்கின்றபடியினால் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும், கிறிஸ்துவை விசுவாசிப்பதிலும், கிறிஸ்துவின் பேரில் நம்பிக்கை வைப்பதிலும், கிறிஸ்துவை அறிக்கை செய்வதிலும் நாம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். இயேசுவை என்னுடைய தெய்வம் என்று, இயேசுதான் என்னுடைய இந்த நல்ல வாழ்வுக்கு காரண கர்த்தர் என்று உறுதியாக சொல்ல முடிகிறதா? உரக்கச் சொல்ல முடிகிறதா? ஒரு உலக பிரகாரமான ஒரு நன்மை உலக மனிதர்கள் மூலமாய் நமக்கு கிடைத்து விட்டால் அந்த மனிதர்களை எவ்விதமாக போற்றுகிறோம், எவ்விதமாக கனப்படுத்துகிறோம்? ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த மனிதர் மூலமாக உங்களுக்கு அந்த உதவி கிடைத்தது, அந்த உயர்வு கிடைத்தது. ஆனால் அதை செய்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதை நாம் விளங்கி கொண்டிருக்கிறோமா? பிரியமானவர்களே, முதலாவது இன்று நமக்கு உண்டாயிருக்கிற நல்ல வாழ்வு கிறிஸ்துவால் கொடுக்கப்பட்டது என்பதை உறுதியாக விளங்கி கொண்டு விசுவாசிக்க வேண்டும். அதையே மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும்.
அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் அதில் மகிமைப்படுகிறார். நாமும் மென்மேலும் அவருடைய பரிபூர்ண நன்மையினால் நிரப்பப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் 25, 26 அதிகாரங்கள், சங்கீதம் 31, மத்தேயு 16. இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.